அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
இந்த 4448 வியாதிகளுக்கும் சித்தர்கள் மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சித்தர்கள் எல்லா சித்தர்களுக்குமே ஆயக்கலைகள் 64லுமே சித்தி பெற்றவர்கள், வெற்றி அடைந்தவர்கள்.
கண்டிப்பா.
போகர் சித்தரை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட வியாதியெல்லாம் வந்தால் அதை எப்படி சரி செய்கிறது என்பதை தனக்கு தானே வியாதியை வரவழைத்து அதற்கு உண்டான மருந்துகளை இவரே கண்டுபிடித்து அதை சாப்பிட்டு குணமடைந்ததுக்கு பிறகுதான் இவங்க வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. தங்கம், வெள்ளி, தகரம், இரும்பு இது போன்ற பொருட்களை எடுத்து அதில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நீக்கிவிட்டு அதை மருத்துவ சக்தியாக மாற்றி நமக்கு கொடுத்துட்டு அதனுடைய சூட்சமத்தையும் நமக்கு சொல்லியிருக்காங்க.
இந்த காயகல்ப முறை அப்படிங்கிறது என்ன, அதனுடைய நுட்பங்களை பத்தி எங்களுக்கு சொல்ல முடியும்?
காயக்கல்ப மருந்துன்ற பெயர்ல நிறைய இருக்கும். ஆனால் என்ன வியாதிக்கு என்ன விதமான மருந்தை சாப்பிட வேண்டும் என்பதை அவர்கள் வந்து வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப சித்தர்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் தான் சித்தராக வந்தார் அப்படின்றதையும் நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன்.
ஆம்.
அப்ப அந்த சனி கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உள்ளவர்கள் அந்த இடத்துல அந்த கதிர்வீச்சு தன்மையுடன் இருக்கக்கூடிய அந்த குளத்துல போய் குளிக்கும் பொழுது இவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான கதிர்வீச்சுகள் கிடைக்குது. முதல் முதல்ல ஒரு உயிரினம்னு ஒன்று வந்திருக்கணும்ல, அப்படி வந்த உயிரினம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர் தாசன் செல்வகுமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நமக்கு எடுத்து. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நமக்காக நம்மளுடைய நேயர்களுக்காக சித்தர்களை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய ரகசியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இன்ன வரைக்கும் சித்தர்கள்கிட்ட இருந்து நிறைய எங்களுக்கு கிடைக்காத தகவல்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது சித்தர்கள் வந்து நிறைய மூலிகைகளால் கை தேர்ந்தவங்க, நிறைய மருத்துவ குறிப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதிதீவிரமான நோய்களுக்கு ரொம்ப சிம்பிளான மருந்துகள் வந்து சித்தர்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுலேயும் அவங்க மூலிகைகள் மருந்துகள் தயாரிக்கும் போது மெர்க்குரி வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக குறிப்பிடுறாங்க. ஸோ அதை பற்றின விளக்கம் கொடுக்க முடியுமா?
ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய வியாதிகள் அப்படின்றத வந்து பார்த்தோம்னா 4448 விதமான வியாதிகள் ஒரு மனிதனுக்கு வரும்.
ம். ஓகே.
இந்த 4448 வியாதிகளுக்கும் சித்தர்கள் மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த சித்தர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த மருத்துவர்கள், வைத்தியர்கள் 4400 விதமான மருந்து வந்து கொடுக்கலாம், அந்த வியாதிகளுக்கு கொடுக்கலாம்.
ஓகே. ஆ.
ஆனால் மீதி இருக்கக்கூடிய அந்த 8 விதமான வியாதிகள் மட்டும் பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்ட கர்ம காரணத்தினால், கர்மாவனால், அது சாபக்கேடாக இருக்கலாம் அல்லது வேறு விதமான கர்ம காரியங்களாக இருக்கலாம்.
ஓ! ஆ. ம். ஓகே. நீ இந்த நோயினால நீ பாதிக்கப்பட்டதா ஆகணும் அப்படிங்கிற ஒரு விதி.
அதை இந்த நோயினால் பாதிக்கப்படணும் என்கின்ற விதி தான். அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் வந்து இருக்கும். பெண் சாபம் வாங்கியது, அல்லது பெற்ற தாயிடமிருந்து சாபம் வாங்கியது, இது அதாவது தன்னுடைய குருமார்களுக்கு துரோகம் செய்து சாபம் வாங்கியது, இது போன்ற இது இருக்குது இல்லைங்களா?
ஓகே. ஓகே. ஆ.
அதுக்கு வந்து மருத்துவம் மட்டுமே கை கொடுக்காது இல்லையா?
ம்.
அப்படி அதையும் தாண்டி அப்போ அதனால் என்ன விதமான வியாதிகள் வரும்னா, கொடூரமான வியாதிகள், தொழு நோய் போன்ற வியாதிகள், எய்ட்ஸு போன்ற வியாதிகள், இரத்தத்தில் வந்து தீர்க்கவே முடியாத கிருமியால் ஏற்படக்கூடிய வியாதிகள், இதை மாதிரி நிறைய பாதிப்புகள் என்பது வரும்.
ம். ஓகே.
அப்போ இது உடல் ரீதியான பிரச்சனை இல்லை, கர்ம ரீதியான காரணத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது அதில் போயிட்டு மருத்துவத்தால் என்னால் தீர்க்க முடியும்னு சொன்னால் தீர்க்க முடியும்.
ம்.
ஆனால் அவர்களுக்கு இருந்த அந்த கர்ம வினையினுடைய பயனில் ஒரு 10% அந்த வைத்தியர் வந்து வாங்கிக்கணும்.
ஆ. ஓகே. ஆ.
அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த 8 விதமான வியாதிகள் கர்மாவின் காரணமாக வருவதனால் மீதி இருக்கக்கூடிய 4440 விதமான வியாதிகளுக்கும் தீர்வுகளை சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆ.
அப்போ இன்னைக்கு மருத்துவ உலகத்தில் மிகப்பெரிய நவீனங்களெல்லாம் வந்துருச்சு.
ம்.
அந்த நவீனங்கள் வந்து விட்டாலும் கூட அது எல்லாத்துக்குமே மூல காரணமாக இருந்தது நம்முடைய சித்தர்கள்.
கண்டிப்பா.
அதனுடைய பாஸ் குறிப்பாக போகர். ஆனால் போகர் மட்டுமே மருத்துவத்தை வந்து பார்க்கல. சித்தர்கள் எல்லா சித்தர்களுக்குமே ஆயக்கலைகள் 64லுமே சித்தி பெற்றவர்கள், வெற்றி அடைந்தவர்கள், முழுமை பெற்றவர்கள்.
கண்டிப்பா. ம்.
அதில் வந்து தலையாயமாக நம்ம சொல்லிக்கிறது வந்து போகர்.
ம்.
அப்போது இவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகர் சித்தரை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட வியாதி வரும் என்பதை விட எப்படிப்பட்ட வியாதியெல்லாம் வந்தால் அதை எப்படி சரி செய்கிறது என்பதை தனக்கு தானே வியாதியை வரவழைத்து அதற்கு உண்டான மருந்துகளை இவரே கண்டுபிடித்து அதை சாப்பிட்டு குணமடைந்ததுக்கு பிறகுதான் இவங்க வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஓ! ஓகே. அவரே வந்து செக் பண்ணிக்குவாரு.
கண்டிப்பாக அதை வந்து அவரே வந்து அதை வந்து செக் பண்ணிட்டு தான் அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கிறார்.
ஓகே.
இது எந்த புத்தகத்தில் இருக்கு?
ஓகே.
என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்னது.
ஓகே. ஆ.
போகரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிம்பிளாக ஒரு மெடிசன் நம்ம வந்து எடுத்துடுறோம்.
ம்.
கரிசலாங்கண்ணி எடுக்கிறோம், கண்ணு தெரியல பொன்னாங்கண்ணி எடுக்கிறோம், சொறி சரங்கு சோரியாசிஸ் வந்துருச்சு குப்பை மேனி எடுக்கிறோம்.
ம்.
இது எல்லாமே வந்து சிம்பிளாக நம்ம எடுக்கிறோம்னாலும் இது நமக்கு வந்து எப்படி நமக்கு சொன்னாங்க, எப்படி இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அந்தந்த வியாதிகளை தனக்குத்தானே வரவழைத்து அது வந்ததற்கு பிறகு அதை எப்படி குணப்படுத்துறன்றதை இவர்கள் வந்து பரீட்சை செய்து அதில் வெற்றி பெற்றதுக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு வந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணும் பொழுது இது வந்து சாதாரண அந்த மூலிகைகளை கொடுத்து செய்யக்கூடியது ஒரு விதம்.
ம்.
நீங்கள் கேட்டது வந்து இந்த மெர்க்குரி போன்ற இதெல்லாம் எடுப்ப யூஸ் பண்ணுறாங்களே அப்படின்னா, மெர்க்குரியை போயிட்டு நம்ம வந்து சும்மாவே எடுத்தோம் அப்படின்னு சொன்னால்
ஆமா, கையில நிறைய ப்ராப்ளம்லாம் வரும்.
அலர்ஜி, தோலில் வந்து புண்ணு வரும், அது அது வந்து முழுக்கு சாப்பிட முடியாது, நாக்கில் படிச்சுன்னா பாய்சன், இதை மாதிரி இருக்குது.
ம். ஆ.
ஆனால் இவங்க ஏன் வந்து இதை மாதிரியான அலர்ஜி ஏற்படக்கூடிய விஷத்தன்மை விடக்கூடிய பொருட்களை எடுக்கிறாங்கன்னா, மனிதனுடைய உடல் வந்து பஞ்சபூதத்தினுடைய தத்துவத்தால் ஆனது, இது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ம்.
அப்போ வந்து தங்கம், வெள்ளி, தகரம், இரும்பு இது போன்ற பொருட்களை எடுத்து அதில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நீக்கிவிட்டு அதை மருத்துவ சக்தியாக மாற்றி நமக்கு கொடுத்துட்டு அதனுடைய சூட்சமத்தையும் நமக்கு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. ம்.
இப்போ சாதாரணமாக ஒரு இரும்புல போயிட்டு நமக்கு வந்து அடிபட்டுருச்சு, புண் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த அடிபட்ட இடத்துல உடனே வந்து ஒரு அதுக்குண்டான மருத்துவத்தை பார்த்தோம்னா ஒரு வாரமோ 10 நாளோ சரியாயிடும்.
ஆமா. ம்.
ஆனால் அந்த துருபிடித்த இரும்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது நம்ம மேலே பட்டுச்சுன்னா அது வந்து செப்டிக் ஆகும், சீல் வைக்கும், அதனுடைய பாதக நிலைகள் அதிகமாக இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அப்போ அதில் வந்து விஷத்தன்மை வந்துடுது அப்படின்ட்டு. அப்படி விஷத்தன்மை வந்து அந்த துருபிடித்த இரும்பை எடுத்து அதை வந்து பவுடராக மாற்றுறாங்க. அதுக்கு பிறகு தான் பஸ்பம். அதே மாதிரி தான் தங்கத்தை எடுத்து பஸ்பமாக மாற்றுவாங்க, வெள்ளியை எடுத்து பஸ்பமாக மாற்றுவாங்க, துத்தநாகம்னு சொல்லுவோம், தகரம், அதை எடுத்து அதை பஸ்பமாக மாற்றுவாங்க.
ஓகே. ஆ. ஆம். ம்.
அப்படி மாற்றும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மையெல்லாம் எடுத்துட்டு திரும்ப மனிதனுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ இந்த ஒரு இரும்பு அதிலிருந்து ஒரு பஸ்பம் எடுக்கிறாங்க அப்படின்னா, மாதுளை பழத்தினுடைய சாறு எடுத்து அந்த சாறில் வந்து ஒரு கடுகு அளவுக்கு மேலே வந்து அது அளவு வந்து போடக்கூடாது.
ஆ. ஓகே.
அந்த கடுகளவு எடுத்து அதை வந்து ஒரு மனிதனுக்கு உள்ளுக்கு கொடுக்கும் பொழுது அவனுடைய நாடி நரம்புகள் எல்லாம் முறுக்கேறும்.
ம்.
இந்தந்த நரம்பெல்லாம் வந்து பலகீனமாக போயிட்டு இனிமே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களை கூட காப்பாற்றக்கூடிய அளவிற்கு அந்த இரும்புனால் செய்யக்கூடிய அதில் தயார் செய்யப்பட்ட அந்த பஸ்பத்தில் குணப்படுத்த முடியும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சித்தர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
இதை மாதிரி தான் அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் எல்லாம் எடுத்துடுறாங்க. ஆனால் பஞ்சபூதத்தினுடைய தத்துவம் தான் இந்த உடம்புங்கிறனால அதை வச்சு தானே குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க.
கண்டிப்பா. Okay sir. Sir, இந்த காயகல்ப முறை அப்படிங்கிறது நம்ம அந்த சித்த மருத்துவர்கள் ரொம்ப அடிக்கடி குறிப்பிடுற ஒரு விஷயமாக இருக்கும். இந்த காயகல்ப முறை அப்படிங்கிறது என்ன, அதனுடைய நுட்பங்களை பத்தி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
நாம் ஒரு வரியில் வந்து காயக்கல்பம் அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்றோம். ஆனால் இதில் வந்து நிறைய வகைகள் இருக்கு.
ம்.
ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டுமே வைத்து அந்த குறிப்பிட்ட பொருள் மூலமாக செய்யக்கூடிய லேகியங்கள் அல்லது சூரணங்கள், இதை வைத்து நாம் சாப்பிடும் பொழுது வரக்கூடியது காயக்கல்ப மருந்து எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ.
காய சித்தி என்பது வேறு,
ஓகே. ஆ.
காயக்கல்பம் என்பது வேறு.
ம்.
காயம் அப்படின்றது என்ன? நம்மளுடைய உடம்பு.
ஓகே.
இந்த உடம்பை வந்து கல்பமாக, அதாவது அழியாத ஒரு உடம்பாக இதை வந்து மாற்றுறதுக்கு, மெருகேற்றுவதற்கு.
ம்.
அதாவது அழியாத உடம்புனா என்ன சொல்லுவாங்க? நரை திரை மூப்பு தானே.
ம். ஆமா.
முடி வந்து நரை விழக்கூடாது, தோல் சுருக்கம் விழக்கூடாது, வயதான தோற்றம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இதற்கு வந்து இவங்க வந்து இந்த கல்ப முறைகளை பயன்படுத்துகிறார்கள்.
ஓகே.
அப்போ இந்த உடம்பை என்றும் இளமையாக வைத்திருக்கக்கூடிய அப்படின்னா, இளமைனாவே என்ன? ஒரு சுறுசுறுப்பு, உற்சாகம், இது எல்லாமே 100 வயசானாலும் இருக்கணும்.
ம். ஓகே. ஆ.
இப்படிதான். அப்ப அதற்கு தேவையான மருந்தை அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் வைத்து அவங்க செய்கிறதில்ல. பிறந்த குழந்தை முதல் ஒரு 10 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்குன்னு தனியாக உணவு முறைகள், அதை வந்து மருந்தாக வந்து மாற்றுறது.
ம். ஓகே.
அதற்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய வாலிப வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான மருந்துகள், திருமணம் ஆன ஆண்களுக்கு தனியான மருந்து, பெண்களுக்கு தனியான மருந்து, பிரசவித்த பெண்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனியான மருந்து, வயது முதிர்ந்தவர்களுக்கு ஒரு 50 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்னென்ன விதமான வியாதியெல்லாம் வருன்றது அவங்களுக்கு தெரியும்ல.
ம். ஓகே. ம்.
அப்போ இந்த மாதிரியான வியாதிகள் வராமல் இருப்பதற்கு இவன் 40 வயசுலேயே மருந்து சாப்பிடலாம். அப்போ பொருட்கள் வேறுபடுத்துகிறோம், பெயர் வந்து ஒன்று தான், காயக்கல்ப மருந்து தான்.
ஓகே. ஆ.
இப்போது உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, எத்தனை விதமான மருந்துகள் இருந்தாலும் ஒரே பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
ஆன்டிபயோட்டிக், நோய் எதிர்ப்பு சக்திக்கு, இவ்வளோதான்.
ஆமா.
அதுக்கு அந்த கம்பெனியினுடைய பேரோ அல்லது மற்ற பேர் வந்து மாறி இருக்கும்.
ம்.
ஆன்டிபயோட்டிக் கொடுப்பா அப்படிம்பாங்க, இவ்வளோதான். இல்லை ஒரு உடம்பு முடியல, பெயின் கில்லர், பெயின் கில்லர்ம்பாங்க.
பெயின் கில்லர், ஸோ அது கில்லர், அது கூட.
ஆனால் அது நிறைய இருக்கலாம். அதை மாதிரி தான் காயக்கல்ப மருந்துன்ற பெயரில் நிறைய இருக்கும்.
ம். ம்.
ஆனால் என்ன வியாதிக்கு என்ன விதமான மருந்தை சாப்பிட வேண்டும் என்பதை அவர்கள் வந்து வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
பெயர் ஒரே பெயரில் அது விளங்கும்.
Okay sir. Sir, சித்தர்கள் வந்து ஆன்மீகத்தையும் சரி அறிவியலையும் சரி ரெண்டையுமே ஈக்குவலாக பார்த்தாங்க. இப்போ நம்ம என்னதான் வந்து டெக்னாலஜி படி நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னா ஆன்மீகம்லாம் வேற அறிவியல் வேற அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கக்கூடிய விஷயங்களுக்கு இப்போ வந்துட்டோம். நிறைய நம்ம இப்போ இருக்கிற சயின்ஸ் படி நம்ம வந்து கிரகங்கள் வந்து இந்தந்த இடத்துல இருக்கு, இந்தந்த பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கிறது நம்ம டெக்னாலஜி ரீதியாக பார்த்தாலும் அந்த காலத்திலே சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை வந்து கோவில்களில் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க, பூஜைகள் செஞ்சிருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? சித்தர்கள் வந்து ஆன்மீகத்தையும் அறிவியலையும் பிரிச்சு பார்க்காம ஒரு கண்ணோட்டத்துல, ஒரே கண்ணோட்டத்துல பார்த்திருக்காங்க. இது பாசிபிளா சார்?
அதாவதுமா, நம்முடைய தேவைக்காக நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக நம்ம எல்லாமே வந்து இப்போ பிரிஞ்சு இருக்கிறோம்.
ம்.
நாமன்னு சொல்கிறது நாட்டு மருந்து, சித்த மருந்து, ஹோமியோ, யுனானி, ஆங்கில மருந்து, நம்ம தானே வந்து பிரிச்சுக்கிட்டோம்.
ஆ.
ஆனால் இதனுடைய பேஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அல்லது ஃபார்முலான்னு பார்க்கும் பொழுது இவங்க கொடுத்தது தான். சரிங்களா? இப்போ சித்தர்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் தான் சித்தராக வந்தார் அப்படின்றதையும் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன்.
ஆமா.
சிவபெருமான் என்ன பண்ண, ஏன்னா என் சித்தர்களுக்கெல்லாம் அம்மா அப்பா இல்லை.
ம்.
சரிங்களா? அப்போ அம்மா அப்பா இல்லை அப்படிங்கும்போது சிவபெருமான் தான் என்ன பண்ணுறார், ஒரு அவதாரம் எடுத்து கோரக்கரா வரார், இன்னொரு அவதாரம் எடுத்து போகராக வரார். இந்த நாட்டினுடைய எதிர்கால தேவையை எப்படியெல்லாம் பூர்த்தி செய்ய வேணுன்றதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு 18 சித்தர்களுடைய ரூபத்தில் சிவபெருமானே இருந்து இதை நம்மளை வந்து வழி நடத்தி எதிர்கால தேவை இப்படி இருக்கணுன்றதை சொல்லியிருக்கிறார்.
ஓ. ம்.
அப்ப மனித உடல் எடுத்ததற்கு பிறகு இந்த மனித உடலுக்கு தேவையான விஷயங்களை தான் செய்தாக வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்? உணவு முறைகள், தூங்குறது, நடக்கிறது, குளிக்கிறது, இது எல்லாமே பண்ணணும்.
ஓகே.
அப்ப எதிர்கால சந்ததியினர் அப்ப வந்து சிவபெருமான் தான் இங்க வந்திருக்கிறார் அப்படின்றது தெரியாம யாரோ ஒரு சாது, சன்னியாசி, சித்தர் அப்படின்ற பார்வையில அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் பார்க்கும் பொழுது அவர்களை வந்து ஃபாலோ பண்றாங்க.
ம்.
அப்போ இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தவ வலிமையால் தியானத்தினுடைய சக்தியை பயன்படுத்தி தான் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை தான் யார் என்பதையும் உணர்ந்து கொண்டு தனக்கு கீழே, பூமிக்கு கீழே என்ன இருக்கு, பூமிக்கு மேலே என்ன இருக்கு, இது எல்லாரையும் வந்து எல்லாவற்றையும் வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையை தவத்தினால் தியானத்தினால் செய்ய முடியும் அப்படின்றத மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க.
ஓகே.
அப்படி தெரியப்படுத்தும் பொழுதுதான் இவர்கள் வந்து சித்தர்கள் வந்து மாறுபட்டு போயிடுறாங்க. அப்போ இவர்கள் வந்து தான் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு தன்னையும் விண்ணையும் மண்ணையும் இதுதான் என்று அறுதியிட்டு சொல்றாங்க. அப்ப விஞ்ஞானம் என்பது வேறு கிடையாது, மெய்ஞானம் என்பது வேறு கிடையாது, ஆங்கில மருத்துவம் என்பது வேறு கிடையாது, தமிழ் மருத்துவம் சித்த மருத்துவம் என்பது வேறு கிடையாது. எல்லாமே ஒன்று தான்.
ஓகே.
ஆனால் வகைப்படுத்தி பிரித்து கொண்டோம். சரிங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்க நவக்கிரகங்கள் இருக்கிற இடத்துல அந்த நவக்கிரகங்களுடைய கதிர்வீச்சு உலகத்தில் எவ்வளவோ இடங்கள் இருந்தாலும் திருநள்ளாறில் தான் சனி கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் இருக்கின்றதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அப்போ அந்த சனி கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உள்ளவர்கள் அந்த இடத்துல அந்த கதிர்வீச்சு தன்மையுடன் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் போய் குளிக்கும் பொழுது இவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான கதிர்வீச்சுகள் கிடைக்குது.
ம்.
இதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும், சந்திரனுக்கு, சூரியனுக்கு, எல்லாவற்றுக்குமே.
ஓகே. ஆ.
ஆனால் வந்து நம்ம நவீன விஞ்ஞானம் வந்து இன்னும் அதை வந்து முடிவுக்கு வரல, இன்னமும் ஆராய்ச்சியில் தான் இருக்காங்க.
<laughs> ஓகே.
ஆனால் செவ்வாய் கிரகம் என்றால் இப்படித்தான் இருக்கும், புதன் கிரகம் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்றதை முடிவுக்கு வந்து எழுதி கொடுத்ததை தான் இன்னைக்கு இவர்கள் வந்து ஆராய்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த பிரபஞ்சத்தில் வந்து முத முதல்ல வந்து இந்த பூலக உருண்டை வந்து முத முதல்ல வந்து உற்பத்தி ஆனிச்சு இல்லையா, தோன்றது இல்லையா? அப்படி தோன்றும் பொழுது முதல் முதல்ல ஒரு உயிரினம்னு ஒன்று வந்திருக்கணும்ல.
ம்.
அப்படி வந்த உயிரினம் அருகம்புல் அப்படின்றத அன்னைக்கே சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த அருகம்புல் வந்து ஒரு உயிரினம். அந்த அருகம்புல் வந்து எங்கே முத முதல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாரூரில் தான் அது இருக்குது.
ம். ம்.
அருகம்புல் வந்து முத முதல்ல உற்பத்தியான இடம் திருவாரூர்.
ஓகே.
அப்போ மனித உயிரினம் வந்து அங்கேருந்து தான் வந்து வருது.
ம்.
இதை சித்தர்கள் முன்கூட்டி சொல்லிட்டாங்க. ஆனால் விஞ்ஞானம் இப்பொழுதுதான் அதை வந்து ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது.
ஓகே.
அதனால் அவர்கள் வந்து தீர்க்க தரிசிகள், அவதார புருஷர்கள். நாம் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவர்கள் முன்கூட்டி நமக்கு உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறார்.